தீபாவளி ரேஸில் விஜயோட மெர்சல் படம் இடம் பிடிச்சிருக்க நிலையில விக்ரம் நடிப்பில் உருவாகிட்டு வர sketch படமும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறதா வெளியான செய்தியை குறித்து sketch படத்தோட இயக்குனர் விளக்கம் அளிச்சிருக்காரு. விஜய் சந்தரோட டைரக்ஷன்ல vikram tamanna நடிப்பில் உருவாகிட்டு வர sketch படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிட்டுதான் இதுக்கு முன்னதா பார்த்தோம். இதை அடுத்து இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஏற்கனவே அட்லியோட டைரக்ஷன்ல விஜய் நடிச்சிட்டு வரும் மெர்சல் படம் தீபாவளியை ஒட்டி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில் தீபாவளி ரேஸில் விக்ரமோட sketch படம் ரிலீஸ் ஆக இருக்கிறதாவும் விஜய் விக்ரம் படங்கள் பதினோரு வருஷங்களுக்கு பிறகு மோத இருக்கிறதாவும் செய்திகள் வந்திருக்கு. இந்த நிலையில இந்த தகவலை குறித்து sketch படத்தோட இயக்குனரான விஜய் சந்தர் கூறுகையில், படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வாய்ப்பில்லைன்னும் படத்தை நவம்பர்ல ரிலீஸ் பண்ண முடிவு செஞ்சிருக்கிறதாவும் கூறியிருக்காரு. வட சென்னையை மையமா வச்சு உருவாகி இருக்க இந்த படத்துல ஆர் கே சுரேஷ், ஸ்ரீமன், ராதா ரவி முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. தமன் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தை முடிச்ச விக்ரம் இப்ப கௌதம் மேனனோட dhruva natchathiram படத்துல பிஸியா இருக்காரு. அடுத்ததா ஹரியின் சாமி படத்தோட ரெண்டாவது பாகத்திலையும் நடிக்க இருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.